இந்த 25ஆம் தேதி பாரிஸில் எங்களுடைய Concert இருக்குது. பாரிஸ் மக்களுக்கு நான் சொல்லிட்டேன், என் தம்பி இப்படி இருக்கும்போது இப்படி விட்டுட்டு நான் அங்கே வந்து என்ன பாட்டு பாட போகிறேன், என்ன பாட்டு நான் வந்து பாட முடியும்? இப்படி ஒரு நிலைமை வந்து யாருக்குமே வரக்கூடாது. ஆனால் எங்கள் குடும்பத்தில் வந்துருச்சு. அப்படி ஒரு தம்பியை நாங்கள் எப்போ பார்க்க போகிறோம்? அதாவது இதுக்கப்புறம் எந்த ஜென்மத்தில் சபேசன் எனக்கு தம்பியாக பிறக்க போகிறாரு, இதோட எந்த ஜென்மத்தில் சபேசனுக்கு அண்ணனாக நான் பிறக்க போகிறேன்னு தெரியலையே. அதனால் இந்த நேரத்தில் வந்து பாரிஸ் மக்கள் வந்து நல்லா அவங்க வந்து தேவண்ணா நீங்கள் வராதிங்க, இப்போது இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது, அப்படி வந்துருச்சு, அடுத்த வருஷம் கூட நாங்கள் உங்கள் ப்ரோக்ராம் வச்சுக்கிறோன்னு சொன்னது எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது. பாரிஸ் மக்களுக்கு இதன் மூலமாகவே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். என் நிலைமை உங்களுக்கு சொல்லிட்டேன், அதனால் வர முடியல. நேற்றே அவங்க கச்சேரி ப்ரோக்ராம் நடத்துகிறவங்க பரவாயில்ல, நீங்கள் பொறுமையாக வாங்க எல்லாம் முடிச்சுட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் நாளைக்கு தம்பி சபேசனை வந்து ஒரு 4:30 மணிக்கு இங்கேருந்து எடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ரொம்ப வருத்தத்தோடு எங்கள் குடும்பத்தின் சார்பாக, நான் எல்லார் சார்பாகவும் நான் வந்து என் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
வந்தவங்க எல்லாருமே உங்களை மாதிரி ஒரு சகோதரர்கள் இல்லை அப்படின்னு பெருமையாக பேசியிருந்தாங்க. அது எப்படி சார் இருக்கு?
உண்மையிலே சார், இப்போ வந்து நான் ஒரு மியூசிக் டைரக்டர் அவங்க முன்னாடி இப்படி நிற்கிறேன்னா இதுக்கு காரணமே அவங்க தானே. அதில் என்ன இருக்குது, எல்லாருக்கும் தெரியும், உலகத்துக்கே தெரியும் அது. அவங்க இல்லைன்னா நான் இவ்வளோ படம் பண்ணியிருக்க மாட்டேன். ரொம்ப அதாவது நாங்கள் எல்லாருமே ஒரே ஒரு விஷயம் சொல்கிறோம், நாங்கள் எல்லாருமே எல்லா தம்பிங்களும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் அவங்க வீட்டில் இருப்பாங்க. மற்ற இவ்வளோ 14 வருஷமும் நாங்கள் திங்கட்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் எல்லாரும் ஸ்டுடியோவில். இப்போ மற்ற நாள் தம்பிங்க வேறு வேறு வேலையில் இருந்தால் கூட நாங்கள் எல்லாரும் ஏதாவது ஒரு கல்யாணத்தில் மீட் பண்ணி எப்படி இருக்கப்பான்னு கேட்டுப்போமே தவிர, எல்லாரும் நாங்கள் காலையில் 7 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் நாங்கள் எல்லாரும் அதே பிரசாத் ஸ்டுடியோவிலேயே வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்படி வாழ்ந்துட்டு இருந்த காலத்தில் நாங்கள் இன்னும் அப்படி இப்போ எல்லாரும் கான்சர்ட்டுக்கு எல்லாரும் அண்ணன் தம்பி எல்லாரும் தான் போயிட்டுருக்கோம். இந்த நேரத்தில் ஒரு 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 கையே போயிடுச்சு எனக்கு. அதுதான் மொத்தத்தில் சொன்னால் ஒரு கை இல்லை, காணோம். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
பாடின பாடல்கள்
நன்றி, வணக்கம், வணக்கம்.
பாடின பாட்டுலாம் அவ்வளோ ஹிட்டாக இருந்தது.
அவர் பாடின பாட்டு நிறைய ஹிட்டு. நீங்கள் கேட்ட பாட்டெல்லாம் வந்து அவர் பாடின பாட்டு நிறைய, அதாவது கொத்தவால் சாவடி லேடி, குன்றத்தில் கோயிலை கட்டி, ஆண்டாள், நிறைய சாங், காத்தடிக்குது காத்தடிக்குது, ஊத்திக்குன்னு படுத்துக்கலாம், எல்லாம் அவர் பாடின பாட்டு நிறைய பாட்டு கானா எல்லாமே ஹிட் சாங்.
குன்றத்துல ஊற்றிக்கின்னு ஊற்றிக்கின்னு உதயம்.
அவங்க மியூசிக் பண்ணி சபேஷ் முரளி என்ற பேரில் அவங்களும் 36 படங்களுக்கு தனியாகவே இசையமைச்சிருக்காரு.
சார், அவரு பாடுனதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது உங்களுக்கு சொல்லுங்க. பட்டியலிட்டீங்க.
இல்லை அது.